வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி எட்டு சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். ஏற்கனவே வங்கக்கடலில் உருவாகி வளிமண்டலத்தின் தமிழ்நாட்டின் வளிமண்டலம் வழியாக அரபிக்கடல் நோக்கி நகர்ந்த காற்று சுழற்சியானது தற்பொழுது லட்சத்தீவு அருகே நீடித்துக் கொண்டிருக்கிறது வளிமண்டலத்தில். இது தொடர்ந்து லட்சத்தீவு மாலத்தீவு இடைப்பட்ட பகுதிக்கு தெற்கு நோக்கி நகர்கிற காரணத்தினாலே தமிழ்நாட்டின் வடகடலோரம் மட்டுமே சற்று அச்சுறுத்தும் காற்றை கொடுத்து வந்த நிலையில வடகடலோரத்தில் தற்பொழுது அச்சுறுத்தும் காற்று விலகி இருக்கிறது. அதே நேரத்தில் மன்னார் வளைகுடா குமரிக்கடல் பகுதிகளில் அச்சுறுத்தும் காற்று தொடங்கி இருக்கிறது. இன்றைக்கு ஒரு நாள் வடகடலோரத்திற்கு மீன்பிடிப்பதற்கு ஏற்ற நாளாக இருக்கும். இன்றைக்கு ஒரு நாள், நாளை கூட ஏற்ற நாளாகத்தான் இருக்கும். அதாவது இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது. ஆனால் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது முற்பகல் வரை தான் கொஞ்சம் சவால் இல்லாமல் இருக்கும் வடகடலோரத்திற்கு. ஆக இன்றைக்கு ஒரு நாள் மற்றும் நாளை இருபத்தி ஒன்பதாம் தேதி முற்பகல் வரைக்கும் சவால் இல்லாமல் இருக்கும். ஆனால் தென்கடலோரம், குறிப்பாக மன்னார் வளைகுடா பகுதி, குமரி கடற்பகுதியில் காற்று தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும். இன்றிலிருந்து வரக்கூடிய பொங்கல் வரை கூட அச்சுறுத்தும் காற்று குமரி கடற்பகுதிகளிலையும் மன்னார் வளைகுடா பகுதிகளிலையும் இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதியிலையும் இருந்து கொண்டிருக்கும். அதாவது ஏற்கனவே கரை கடந்து வளிமண்டலத்தில் நகர்ந்த காற்று சுழற்சி காரணமாக இன்றைக்கும் நாளைக்கும் குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவில் அச்சுறுத்தும் காற்றை கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில அடுத்த நிகழ்வு இலங்கைக்கு தென்கிழக்கு புறம் வந்து இலங்கைக்கு தெற்கு புறமாக குமரிக்கடல் வழியாக அரபிக்கடல் லட்சத்தீவு பகுதியை நோக்கியோ அல்லது லட்சத்தீவு கேரளா இடைப்பட்ட பகுதியை நோக்கியோ அல்லது மாலத்தீவு லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியை நோக்கியோ நகர்ந்து நீடித்து நிற்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளில் காற்றோட வேகம் படிப்படியாக வலுப்பெறும். த கடல் ஓரம், அதாவது கரையை ஒட்டிய கடற்பகுதியில் தான், கடலில் மட்டுமே, கரையில் இல்லை. இது வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் வடகடலோரம் மீன்பிடிக்க சாதகம் இருந்தாலும் குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவில் இருபத்தி ஒன்பதிலிருந்து அச்சுறுத்தும் காற்று, அதாவது இன்றைக்கும் நாளைக்கும் அச்சுறுத்தும் காற்று கண்டிப்பாக இருக்கும். குறிப்பாக எடை குறைந்த படகுக்கு கண்டிப்பாக அச்சுறுத்தும் காற்று இருக்கும். மோட்டார் படகு, அதாவது பெரிய விசை படகுகளுக்கு பெரிய அச்சுறுத்தல் இல்லாடும் சவால் நிறைந்த காற்று இருக்கும் மன்னார் வளைகுடா குமரிக்கடல்ல.
இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேல் முப்பதாம் தேதியிலிருந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கரைக்கும் கரையை ஒட்டிய கடற்பகுதியில் கரையை ஒட்டிய கடற்பகுதியில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி, ஒட்டுமொத்த குமரிக்கடல், மன்னார் வளைகுடா பகுதி, இந்த ஒட்டிய பகுதியில் வடகிழக்கு கிழக்கு திசை காற்று சற்று வலுவாக வடகிழக்கு கிழக்கிலிருந்து முப்பதாம் தேதியிலிருந்து வீசக்கூடும். இதன் காரணமாக இந்த காற்று சில சமயம் தரையில கூட கொஞ்சம் அச்சுறுத்துற மாதிரி இருக்கும். அதாவது அச்சுறுத்துறன்னா எப்படி, நேற்றைக்கு டெல்டா மாவட்டங்களில் ஒரு மாதிரி காற்று அடிச்சிருக்கு. நேற்று முன்தினம் சென்னை உள்ளிட்ட வடகடலோரத்தில் வீசியது காற்று. அது மாதிரி ஒரு மாதிரி அச்சுறுத்தும் காற்றாக இருக்குமே தவிர கரைக்கு காற்று பாதிப்பு ஏதும் இல்லை. ஆனால் கடலிலே கரையிலேயே இருக்கிறது என்பதை நீங்கள் யூகித்து கொண்டு கடலுக்குள் கூடுதலாக இருக்கும் என்பதை நீங்கள் சற்றே சிந்தித்து பார்த்து திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். முப்பதாம் தேதி முப்பத்தி ஓராம் தேதி கண்டிப்பாக கடலுக்குள் இறங்குவது மிகவும் சவாலாக இருக்கும். அது ஒன்றாம் தேதி இன்னும் வலுவாகிடும். அதாவது முப்பத்தி ஓராம் தேதி பிற்பகலில் இருந்து ஒன்றாம் தேதி மன்னார் வளைகுடா குமரி கடல் பகுதிகளில் அறுபது அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று கூட இருக்கலாம். கண்டிப்பாக குறைந்தபட்சம் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று, அறுபது கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று குமரி கடல் பகுதியில், மன்னார் வளைகுடா பகுதிகளில், பாக் ஜலசந்தி பகுதிகளில் இருக்கும். பாக் ஜலசந்தினா கோடியக்கரை முனையிலிருந்து கன்னியாகுமரி முனை வரைக்கும் ராமேஸ்வரம் பகுதியை குறுக்காக பயணிக்கும் காற்று. ராமேஸ்வரம், ராமநாதபுரம், மண்டபம், அப்படியே ராமநாதபுரம் மன்னிக்கவும், ராமநாதபுரம் கடலோர மண்டபத்திலேருந்து தனுஷ்கோடி வரைக்கும் உள்ள கடற்பகுதி, இது வழியாக அந்த காற்று கூட பயணிக்கலாம். அதனால பாம்பன் பாலத்தில் ப அந்த போக்குவரத்து கூட கொஞ்சம் அச்சுறுத்தும் காற்றாக இருக்கலாம். ஒன்றாம் தேதி முப்பத்தி ஒன்று ஒன்றாம் தேதி வாக்கில் அந்த பாம்பன் பாலத்தில் கூட கொஞ்சம் காற்று கொஞ்சம் வலுவாக இருக்கும். அதனால் அது வந்து பாதிக்கும் காற்று அல்ல. மீனவர்களுக்காக எச்சரிக்கக்கூடிய இந்த வானிலை அறிக்கையாக நான் சமர்ப்பிக்கிறேன். எப்போ முப்பத்தொன்று ஒன்றாம் தேதி கண்டிப்பாக கடலுக்குள் போக வேண்டாம். குறிப்பாக குமரி கடல் மற்றும் மன்னார் வளைகுடா மிகுந்த எச்சரிக்கை தேவை. முப்பது முப்பத்தி ஒன்று சரி மன்னிக்கவும் முப்பத்தொன்னாம் தேதி ஒன்றாம் தேதி முப்பத்தி ஒன்று ஒன்றாம் தேதி குமரி கடல் மற்றும் மன்னார் வளைகுடா இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி மிகுந்த எச்சரிக்கை தேவை. கடலுக்குள் எல்ல செல்ல வேண்டாம். முப்பதாம் தேதியோட நீங்கள் க கரையில் படகை நிறுத்திடுங்க. நாளை வரைக்கும் தான். இன்றைக்கு நாளைக்கு குமரி கடல் மன்னார் வளைகுடா வேண்டாம். வடகடலோரம் சென்றாலும் இன்றைக்கு நாளைக்கு மட்டும் மீன் பிடிச்சிட்டு நாளை மறுநாள் கரையில் பத்திரமாக பாதுகாப்பாக நிறுத்திடுங்க. வடகடலோரத்துக்கு கூட பெரிய பாதிப்பு கிடையாது, கொஞ்சம் அச்சுறுத்தும் காற்று தான். மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி, குமரி கடல் பகுதி, இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதியில் வரக்கூடிய முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டு மூணு எல்லாம் நாலு அஞ்சுன்னு எல்லா தேதியுமே நிகழ்வு அங்கேயே காத்திருக்கும் என்பதனால குமரி கடலுக்கு அச்சுறுத்தும் காற்று இருந்து கொண்டே இருக்கும் பொங்கல் வரை. அதனைத் தொடர்ந்து அடுத்த நிகழ்வும் வரப்போகிற காரணத்தினால அதனால தான் பொங்கல் வரைன்னு சொல்லியிருக்கிறோம். இடையில ஒரு நாள் இடைவெளி கெடுத்தாலும் கொடுத்தாலும் அது ஆறாம் தேதியோ ஏழாம் தேதியோ ஒரு நாள் இடைவெளி கொடுக்கும். அதுவும் மீன் பிடித்தலுக்கான இடைவெளி அல்ல, காற்றோட வேகம் சற்று குறைவாக இருக்கும் அந்த இடைவெளி. அது இடைவெளி கொடுத்தாலும் அடுத்த நிகழ்வும் தமிழ்நாட்டு கரை இலங்கை கரைக்கு நெருக்கமாக வந்து கிழக்கு வடகிழக்கு காற்றை சற்று வலுவாக ஏற்றும் என்பதனால கொஞ்சம் கடலிலே மீன்பிடித்தலுக்கு கண்டிப்பாக சவால் இருக்கும். முப்பதாம் தேதியிலிருந்து கடலுக்குள் இறங்க வேண்டாம்.
இன்றைக்கும் நாளைக்கும் வடகடலோரம் மட்டும் உகந்த இடம். நாளை மதியத்திற்கு பிறகு அங்கேயும் வேண்டாம் வடகடலோரம். டெல்டாவுக்கு தெற்கே குமரிக்கடல் வரைக்கும் இன்று நாளை எடை குறைந்த படகு வேண்டாம். கண்டிப்பாக பெரிய படகு கூட தவிர்த்தல் நலம். இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு முப்பதிலிருந்து கண்டிப்பாக பொங்கல் வரை குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவை முற்றிலுமாக தவிர்த்து விடுங்கள். காற்றோட வேகம் முப்பத்தொன்று ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி மூணாம் தேதி நாலாம் தேதி எல்லாம் அதிகமாக இருக்கும் குமரிக்கடல். குமரிக்கடலிலிருந்து மீன்பிடிக்க செல்பவர்கள் முன்கூட்டியே கரை திரும்பி விடுமாறு, முப்பத்தி ஓராம் தேதிக்குள் கரை திரும்பி விடுமாறு உங்களுடைய நண்பர்களுக்கு தெரிவித்து தெரிவித்துக் கொள்ள கேட்டுப்பா. அரபிக்கடலுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நிகழ்வு இப்பொழுது அரபிக்கடலில் இருந்து கொண்டு கொஞ்சம் காற்று அச்சுறுத்தலை கொடுத்தாலும் அபரிக்கடல் அரபிக்கடலுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. குமரிக்கடல் கொல்லங்கோடு கடற்கரை வரைக்கும் அதுக்கு வடக்கு நீங்கள் மீன் பிடிக்கலாம். பூவாறு விழிங்கத்துக்கு வடக்கே மீன் பிடிக்கலாம். அதற்கு தெற்கே குமரிக்கடல் மட்டும் வேண்டாம், மன்னார் வளைகுடா வேண்டாம். இருந்தாலும் அந்த நிகழ்வு அரபிக்கடலில் நகர வாய்ப்பு இருக்கிறது. வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்கணும். எங்கே நகர்கிறது, எந்த வழித்தடமாக பயணிக்கப் போகிறது என்பது. அடுத்ததாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது இலங்கைக்கு மழைப்பொழிவு லேசாக கொடுக்க தொடங்கி இருக்கிறது. காரணம், தெற்கு நோக்கி நகர்ந்திருக்கிற நிகழ்வு காரணமாக இலங்கையில் ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மழைப்பொழிவு இன்றைக்கும் நாளைக்கும் இருக்கும். ஆனால் நாளைக்கு கொஞ்சம் மிதமான முதல் சற்று கன மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். முப்பதாம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு தீவிரமடைய போகிறது. ஒட்டுமொத்தமாக முப்பது, முப்பத்தி ஒன்று, ஒன்று, ரெண்டு, மூன்று தேதிகளில் இலங்கைக்கு அச்சுறுத்தும் மழைப்பொழிவு, கன மிக கன மழைப்பொழிவு கிழக்கு கரை மற்றும் வடகிழக்கு கரை, வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் கிழக்கு மாகாணங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் முப்பது, முப்பத்தொன்று, இருபத்தொன்பதுலேருந்து நாளையிலிருந்து இருபத்தொன்பதை விட முப்பது கூடுதலாக இருக்கும். முப்பதை விட முப்பத்தொன்று ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி நிறைய மழைப்பொழிவு தெரிகிறது இலங்கைக்கு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து மழைப்பொழிவு இலங்கையோட தெற்கு பகுதியில் இருந்து கொண்டே இருக்கும். வரக்கூடிய எட்டாம் தேதிக்கு மேல் மேலும் ஒரு ஜனவரி எட்டாம் தேதிக்கு மேல் மேலும் ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. அது ஏழாம் தேதியே மழைப்பொழிவை தொடக்கணும் இலங்கைக்கு. எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலாம் தேதி வரைக்கும் கூட பொங்கல் வரைக்கும் கூட இலங்கைக்கு மழை தெரிகிறது அடுத்த நிகழ்வின் காரணமாக. அது தொடர்பான நீங்கள் வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிக்கை அறிந்து புரிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.